AstroVed நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஜூன் மாத பலன் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூன் மாத பிறப்பு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்க போகுது. ஸோ இந்த ஜூன் மாத பிறப்பான ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும் போதே பஞ்ச அங்கங்கள் பஞ்சபூதங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுது பார்க்கலாமா? சரி, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனிக்கிழமை, நவமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், கரசை கரணம், பிரீத்தி யோகம் கூடிய சித்த யோகம் கூடிய நாளில் இந்த ஜூன் மாதம் பிறக்குதுங்க. மிக சிறப்பான அம்சமாக பிறக்குது. இதில் நவ கிரகங்களுடைய ராசியில எந்த எந்த ராசியில கோச்சாரத்துல பயணிக்கிறாங்க இந்த ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல லக்னமா அமையுது. லக்னத்துல சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள். இதுல குரு பகவான் திக்பலமாகவும், சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகவும், புதன் பகவான் நட்பு மக பலமாகவும் அமர்ந்திருக்காங்க. இதற்கு ஐந்தாம் இடமான கன்னியில கேது பகவானும், அதே போல பத்தாம் இடமான கும்பத்துல சனி பகவானும், பதினோராம் இடமான மீனத்துல ராகு பகவானும் சந்திர பகவானும் பயணிக்கிறாங்க. பனிரெண்டாம் இடமான மேஷத்துல செவ்வாய் பகவான் பயணிக்கிறாருங்க. இந்த பஞ்ச அங்கமும் பிளஸ் நவ கிரகங்களுடைய அமைப்பு, இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே கோர்வையில போத்த முத்துக்கள் போல, அதாவது மாளவிக்க யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல நான்கு கட்டத்துல வரிசையா எல்லா கிரகமும் அடைஞ்சிருக்கு அப்படின்னா மாளவிக்க யோகம்னுவாங்க. இந்த ஜூன் மாத பிறப்பப்பவே இந்த கிரக சேர்க்கையில இருக்கிறதுனால மிக யோகம் மிகுந்த மாதமா இது அமைச்சு தரப்போகுது. நல்ல ஒரு பொருளாதார உயர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த நஷ்டங்களா இருக்கட்டும், கஷ்டங்களா இருக்கட்டும், தடைகளா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும் நீங்க போகுது. ஏன்னா மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும் போதே சூரியனோட குரு இணைஞ்சிட்டாரு, தனக்காரர்களான குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிட்டாங்க, ரெண்டாம் அதிபதியான பு புதன் ராசிலே லக்னத்திலே உட்கார்ந்துருக்காங்க. ஸோ தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சம்பந்தமான பிக்கல் பிடுங்கல்கள் இதெல்லாம் குறைச்சி தரப்போகுது. உடனே நீங்கள் சொல்கிறது கேட்குது, ஜூன் மாதம்னா ஸ்கூல் திறந்துடும், ஃபீஸஸ்லாம் வந்துடும் அப்படின்ட்டு. அப்போது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூன் மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? யாரெல்லாம் நிம்மதியாக பெருமூச்சு விட போகிறாங்க, யாரெல்லாம் வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு இந்த மாதத்தை பயணிக்கணும், யாரெல்லாம் இந்த மாதம் நிறைய பயணங்கள் செல்ல போகிறாங்க, லக்கு யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாங்க பன்னிரெண்டு ராசிக்கான காரக பலன்களை பார்க்க போகலாம். இந்த நியூமராலஜி எண் கணிதம் அப்படின்னு பேசும்போது ஆறாவது எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். அதாவது சிறு பணத்துக்கான காரகன், கலத்தர காரகன், உறவுகள்ல வந்து அத்தை, மூத்த மகளை சொல்லக்கூடியது, வழிபடக்கூடிய தெய்வங்கள்ல மகாலட்சுமியும் தனித்து இருக்கக்கூடிய தெய்வத்தை சுட்டி காட்டக்கூடியது இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். சுக்கிரனுடைய தசா ஆண்டு இருபது வருடங்கள். இந்த நவகிரகத்துல இவ்வளோ அம்சங்கள் கொண்ட சுக்கிர பகவானுடைய எண்ணுல இந்த ஜூன் மாசம் பிறக்குது. ஸோ இந்த ஜூன் மாதம் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் நிறைந்த செல்வங்களும் வெற்றியும் அமைய வாழ்த்துக்கள். வாங்க பன்னிரெண்டு ராசிக்காரர்களை பார்க்க போகலாம். கும்பராசி நேயர்களே, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் கும்பராசி நிறை குடம் ஏந்திய ஆண் காட்சி தரக்கூடிய கும்பராசிக்கு இந்த ஜூன் மாதம் மிக சிறப்பாக ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. ராசிநாதன் ராசியில ஆட்சியா உட்கார்ந்துருக்காரு. வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை, பேச்சில நிதானம் தேவை. சொத்து விஷயங்கள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. நில தரகர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ற கும்பராசி நேயர்களுக்கு அனுகூலமான மாதமா இது ஏற்படுத்தி தரப்போகுது. கல்வியில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. தொழில்ல கவனம் தேவை. மேலும் இந்த ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பலன்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது வாங்க விரிவா பார்க்கலாம். ஸோ ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு அனுகூலம் நிறைஞ்சதுங்க. ராசிநாதன் ஃபர்ஸ்ட் ஆட்சியா உட்கார்ந்துருக்காருங்க. திடமான முடிவு, திடமான செயல்களை எடுத்து செய்ய போறீங்க. எவ்வளோ பெரிய டிப்ரெஷனா இருந்தாலும் உங்க வேலைன்னு வரும்போது அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்க வேலையில கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. பௌர்ணமி தரிசனம் மிக சிறந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தனஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்கனால நீங்க நார்மலா பேசினாலே ஏன் திமிரா பேசுற, ஏன் சீறிட்டு வர, இந்த ப சர்வசார்ந்த பிரச்சனைகளை பேசிட்டு தான் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் மௌனம் காக்கிறது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து பாவத்துல மூ நான்கு கிரகங்கள் உட்கார்ந்துருக்குது. சொத்து யோகத்தையோ சொத்து சார்ந்த விஷயங்களையோ இல்லை புதுசா ஒரு வீடு இடமாற்றம், இல்லை இந்த இடத்துல லீஸுக்கு போயிடலாம் வீட்டுக்கு, அந்த மாதிரி யோகங்களை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. பிள்ளைகள் வழியில ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பிள்ளைகளுடைய படிப்புலையும் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம். ஆறாம் அதிபதி ரெண்டுல உணவு, பல்லு, லங்ஸு, வீசிங் இருக்கக்கூடிய கும்பராசி குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது பேரண்ட்ஸ் கிட்ட இருக்குங்க. அடுத்த ரீதியா வந்து திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் சாதகத்தை ஏற்படுத்தி தரப்போது. திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளை ரொம்ப எச்சரிக்கையா, ஏன்னா குடும்பஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்கனால இது கலத்திர தோஷம்னுவாங்க. ஸோ திருமண பேச்சுவார்த்தையில ஜாதக பொருத்தம், ஜாதகருக்கு திருமணத்துக்கான தசாபுத்தி நடக்குதா, இது ரெண்டையும் பார்த்துட்டு செய்யறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லையா நிதானத்துல போறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ரீதியா வந்து பாத்தீங்கன்னாக்கா தொழில்.
தொழில் அப்படின்னு பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவானுடைய நிலை வந்து நல்லா ஆட்சிகரமாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவான் வந்து ஆட்சியா பத்தாம் அதிபதி மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. தொழிலுக்காக எடுக்கக்கூடிய எஃபர்ட்டுங்க வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. இளைய சகோதரன் மூலயமா ஒரு ஆதாயமும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நான் இந்த இடத்துல ஒரு பண உதவி கேட்டிருந்தேன், அது கிடைக்கலன்ற போது இளைய சகோதரன் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு புதிய ஒப்பந்தம் கையெழுத்திட்டு மகிழ்ச்சிகரமாக ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. ஒரு எதிர்பாராத மாற்றத்தை இந்த ஜூன் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ அடுத்ததாக வந்து இல்லறம், கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது சிறப்பாக இருக்கும். திருமணத்துக்கு களத்திர தோஷம் எப்படி சொல்றோமோ அதே போல இல்லற வாழ்க்கையிலையும் இந்த ராகு கேது தோஷத்தை தரதுனால கண்டிப்பா ஒரு காளகஸ்தியோ இல்லை வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நாக தெய்வங்களுக்கு வழிபாடு செய்யறதும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுடைய கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய மாதமா இது இருக்கு. ஸோ ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு மேலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க வழிபட வேண்டிய தெய்வம் தன்வந்திரி தெய்வம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் எண், வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரவுன் கலர் வண்ணம். ஸோ இந்த மாதம் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் நிறைந்து இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.